வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ மருத்துவ காப்பீடின் பொழுது நீங்கள் கிளைம் செய்யும் பொழுது என்னென்ன விஷயங்களை நீங்கள் சரியாக செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதையே கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க. முதல்ல வாடிக்கையாளர்களுக்கு பொறுமை அவசியம். ஏன்னா கிளைம் சமயத்தில் உண்மையிலேயே நீங்கள் பொறுமை இழந்தீங்க அப்படின்னா அது வந்து கேஷ்லெஸ் கிளைமாக இல்லாமல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைமாக மாறிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமை ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களுடைய பாலிசிகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், மொபைல் மூலியமாகவே டவுன்லோட் பண்ணி எடுக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை உங்கள் முகவர்கள்கிட்ட கேட்டு அதை ரெடி பண்ணுங்க. இதுக்கப்புறம் மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுமதிக்கப்பட்ட உடனே கிளைம் நம்பரை ஜென்ரேட் பண்ணுங்க. அந்த கிளைம் நம்பரை வாங்கி கிளைம் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய கிளைம் டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பாக கொடுங்க. அவங்க என்ன செய்வாங்க, கேஷ்லெஸ் கிளைமுக்கு எஸ்கலேட் பண்ணுவாங்க. அதாவது அனுமதி பெறுவதற்கு முன்முயற்சி எடுப்பாங்க. அதற்கு அனுமதி வாங்கும் பொழுது நடக்கக்கூடியது தான் மிக மிக முக்கியம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 4 பேராக இருக்கலாம், 3 பேராக இருக்கலாம். ஸோ பாலிசி எடுத்திருப்பீங்க. மேபி உங்கள் குழந்தைகளுக்கு கூட முடியாமல் இருக்கலாம், இல்லை உங்களில் யாருக்கு வேணாலும் முடியாமல் இருக்கலாம். நீங்கள் பாலிசி போடும் பொழுது என்ன தகவல்களை சொல்லி இருந்தீங்களோ அதே தகவல்களை மருத்துவமனையில் சொன்னால் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை பாலிசி போடும்போது டாக்டர்கிட்ட அவருக்கு நீங்கள் ஒரு வலியோ ஒரு வேதனையிலையோ போயிருக்கலாம். அந்த வேதனைக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கான்னு உங்களுக்கு கேட்பாங்க. பாலிசி போட்ட டயத்துல வரலன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா டாக்டர் கிட்ட போய் சொல்ல முடியும், ஆமா டாக்டர் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இதே மாதிரி வலி வந்துச்சு, அப்ப போய் இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதற்கான ஆவணங்களோ டிஸ்சார்ஜ் சம்மரியோ உங்களிடம் இருந்தால் ஓகே, நல்லது, அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒருவேளை அந்த விஷயங்கள் கொஞ்சம் சீரியஸ்னஸ்னா, அதாவது சீரியஸ்னஸ்னா ஒரு உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கிளைம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரூல்ஸ் படி என்ன செய்யணும், குறைஞ்சது 3 வருஷம் கழிச்சு தான் பிஇடிக்கு பார்ப்பாங்க. அப்ப இந்த தகவல்கள் இருக்கு. இது நீங்க பாலிசி போடும் போதே சொல்லிருந்தீங்கன்னா அதை பிஇடியில வச்சிருப்பாங்க. ஆனா நீங்க அந்த டயத்துல சொல்லாம இருந்திருந்தீங்க அப்படின்னா பழைய விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, நினைவுக்கே வரக்கூடாது, கிளறக்கூடாது. இல்ல டாக்டர் இப்பதான் எனக்கு வலி வந்துச்சு டாக்டர், அதனாலதான் இந்த விஷயங்களை நான் உங்ககிட்ட வந்து காமிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தகவல்களை முடிச்சிடணும். இந்த விஷயம் செய்ய நீங்க தவறுனீங்கன்னா பிரச்சனை யாருக்கு, வாடிக்கையாளராகிய உங்களுக்கு தான். அதுக்கு தான் இதை தெளிவா பதிவு பண்றேன். 1க்கு 2 முறை கூட ஓட்டி கேட்டுக்கோங்க. உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறேன். இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய முகவருக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அட்மிஷன் தொடர்புல நீங்க இந்த மாதிரி ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது கிடையாது, நடந்த விஷயம் தான். பட் இதை நீங்க பாலிசி போடும் போதே சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. அதுக்குரிய ஆவணங்கள் இருக்கணும். எந்த ஒரு நிகழ்வை நீங்க சொல்றீங்களோ அதற்கு ஆவணங்கள் இருந்துச்சுன்னா உடனடியாக அதை கொடுத்து கொடுத்து கேஷ்லெஸ்க்கு முயற்சி பண்ணலாம். பட் நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் வந்து உங்களை கெடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய கிளைமை வந்து பாதிக்கக்கூடிய நிகழ்வுகளாக தான் பெரும்பாலும் அமையுது. அதனாலதான் நிறைய பேர் இன்சூரன்ஸை போட்டதுக்கு அப்புறமும் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாம நிறைய சஃபர்னஸ் வருது அவங்களுக்கு. ஸோ அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இது தெரியலைன்னா நீங்க பாலிசி போட்டு ஒரு பயனுமே கிடையாது. ஆகவே வாடிக்கையாளர்கள் பாலிசி எடுத்த பிறகு அதனுடைய பாதிப்புகள் என்னன்றதை முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டிஸ்சார்ஜ் சம்மரி இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க வந்து உங்களுடைய முகவர்கிட்ட சொல்லி பாலிசி எடுங்க. எது உங்களுக்கு ஆவணங்களா இருக்கிறதோ அதை மட்டுமே மற்றவர்களிடம் பகிருங்கள். தேவையில்லாத விஷயங்களை பாஸ்ட் ஹிஸ்டரின்னு சொல்லுவோம், அந்த ஹிஸ்டரி எல்லாம் மருத்துவரிடம் சொல்லி உங்க பிரச்சனைகளை மேலும் ஒரு கிரிட்டிக்கலான விஷயமா என்ன செஞ்சுக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. இது உங்களை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு காரணங்களா இருக்கும். ஸோ மருத்துவ காப்பீடு எடுப்பதன் நோக்கம் என்ன அப்படின்னா, கேஷ்லெஸ்ஸா நம்ம என்ன செய்யறோம், பாலிசிகளை வந்து முடிக்கிறதுக்கு தான் நம்ம பாலிசி எடுக்கிறோம். ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தகவல்கள் அதோடு நின்றும். நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு தகவல்களை சொல்லிட்டீங்க, அதுக்கு டிஸ்சார்ஜ் சம்மரி இல்லை அப்படின்னா அது கேஷ்லெஸ்ஸா மாறாது, ரீஇம்பர்ஸ்மெண்டா மாறிடும். அப்ப அந்த மருத்துவ காப்பீட்டுக்கு நீங்க கையில இருந்து காசு போடணும். இமீடியட்டா அந்த நேரத்துல யார்கிட்ட காசு கேட்பீங்க? காசு கேட்க முடியுமா? முடிஞ்சிச்சுன்னா சந்தோஷம் தான். யார்ட்டையாவது 4 பேர்த்திட்ட 5 பேர்த்திட்ட வந்து என்ன செய்யுங்க, ஜிபேல வாங்கி பேமெண்ட்டை கட்டி அந்த வேலையை முடிக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால வாடிக்கையாளர்கள் சரியான தகவல்களை ஹாஸ்பிட்டல்ல பதிவு செய்யுங்க. அதே தகவல்களை நீங்க இன்சூரன்ஸ் செக்டார்லயும் கொடுத்துருக்கணும். இது ரெண்டும் ஈக்குவலா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கேஷ்லெஸ்ல பிரச்சனை வராது. நீங்க முரண்பாடான தகவல்களை சொல்லும் பொழுது ஏஜென்டால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவருக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரியாலும் ஒன்றும் செய்ய முடியாது. கிளைம் டிபார்ட்மெண்ட் என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் ஃபைனல். நீங்க எவ்வளவு முட்டி மோதினாலும் அந்த உங்களுடைய அந்த கேஷ்லெஸ் கிளைம் வந்து ரீஇம்பர்ஸ்மெண்டா மாறிடும். சம்டைம்ஸ் உங்களுடைய அந்த கிளைம் கூட ரிஜெக்ஷன் ஆகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பலரும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு வர்றாங்க. அதனாலதான் உங்ககிட்ட இதை தெளிவான முறையில சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நடந்த ஒரு நிகழ்வுனாலதான் இவ்வளவு தெளிவா என்னால உங்களுக்கு தகவல்களை கொடுக்க முடியுது. அதை புரிந்து வாடிக்கையாளர்கள் சரியான முறையில என்ன செய்யுங்க, பாலிசிகளை எடுத்து அந்த முறையாக நீங்க கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ பாலிசி எடுக்கும்போது என்ன தகவல் கொடுக்குறீங்களோ அதையே என்ன செய்யுங்க, கடைசி வரையும் கடைபிடிங்க. அப்பதான் அது உங்களுக்கு கேஷ்லெஸ்ஸா அமையும். ஏன்னா நேற்று ஒரு நபர்னால நான் கிட்டத்தட்ட அவருக்கும் எனக்கு மட்டும் ஒரு கிளைமுக்கு ஒரே நாள்ல 32 கால் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியிருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு எங்க கிட்ட வந்து அந்த கிளைம் வந்து பிரச்சனை நடந்திருக்குன்றத பாருங்க. காரணம் என்னன்னா, ஒரு பாஸ்ட் ஹிஸ்டரியை ஓபன் பண்ணிட்டாங்க. அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஒரு நாள் முழுவதும் எங்களுக்கு கேஷ்லெஸ் வரல, கடைசி நிமிடத்துல தான் கேஷ்லெஸ்ஸா வந்து நிக்குது. இது போக வாடிக்கையாளர்கள் இன்னொன்னு முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இஎம்ஐல பாலிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இஎம்ஐ, இப்ப சப்போஸ் நீங்க ஒரு மந்த்லி இஎம்ஐ கட்டியிருக்கீங்க, நீங்க மந்த்லி ஒரு 5 டியூ கட்டிட்டீங்க, இன்னும் ஒரு 6 டியூ மந்த்லி கட்ட வேண்டியிருக்கு. அந்த 6 டியூவையும் நிறுவனம் வந்து பிடித்தம் செஞ்சிருவாங்க கிளைம் சமயத்துல. ஏன்னா எப்ப ஒரு கிளைம் நடக்குதோ அந்த வருடத்திற்கான பிரீமியம் நிறுவனத்திற்கு தேவைப்படும். ஏன்னா சில பேர் வந்து ஒருவேளை நீங்க வந்து கிளைம் வாங்கிட்டு வெளியே போயிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம், ஆஹா நம்ம கிளைம் வாங்கிட்டோம், இனி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, இதோட போதும்டா அப்படின்னு வெளியே வரலாம்னு நினைப்பீங்க. பட் அப்படி வெளியே போனீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான். எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் ஈடுபட கூடாதுன்றதுக்காக தான் நிறுவனம் என்ன செய்யுதுன்னா இஎம்ஐ அடிப்படையில் பாலிசி கொடுக்குது. பட் உங்களுக்கு கிளைம் வந்துச்சு அப்படின்னா அந்த டயத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுடைய கிளைம் தொகையை நீங்கள் என்ன செய்யணும், அந்த இஎம்ஐயை கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை அங்கே கொண்டு வந்துருவாங்க. அதனால கண்டிப்பாக பேலன்ஸ் இஎம்ஐயை நீங்கள் கட்டுவதற்கு முயற்சி செஞ்சு தான் ஆகணும் அந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட தொகையை கையில் வைங்க. இது போக இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொருதும் போய்கிட்டே இருக்கும் அந்த கிளைம் விஷயத்தை பொறுத்தளவு. கிளைம்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட எவ்வளவு அமௌண்ட்டா அபகரிக்க முடியுமோ அதை ரெடி பண்றாங்க. அதனால எந்த ஹாஸ்பிட்டலு அப்படின்னு சொல்ல முடியல என்னால. இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்க கொள்ள வேண்டியது, அந்த சப்போஸ் உங்களுடைய பேஷண்ட், அதாவது உங்களுக்கு ஆன பேஷண்ட் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்க, அவருக்கு வந்து டாக்டர்ஸ் அங்க அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய டாக்டர்ஸான்னு மட்டும் கன்சர்ன் என்ன செய்யணும், ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியில இருந்து ஒரு டாக்டர் வர்றாங்கன்னா அவருக்கு ஆகக்கூடிய செலவுகள், ஹோட்டல் செலவு எல்லாமே நீங்க தான் பேமெண்ட் பண்ணணும். அதனால அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய டாக்டர் தான் உங்களுக்கு வைத்தியம் பார்த்தாருன்னா செலவு கம்மி. வெளியில இருந்து ஒரு டாக்டரை வந்து இன்வைட் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் அதிகம். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு, இது ஏன்னா டிடெக்டபிள் ஆகும். நீங்க வந்து இப்ப உங்களுக்கு கிளைம் வந்திருக்கு, ஆனா டாக்டர் ஃபீஸ்ன்னு பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் ஃபீஸ் வந்து ஒரு 25,000 ரூபா இருக்கும். ஆனா கம்பெனி தரப்புல இருந்து ஒரு 15,000 தான் கொடுப்பாங்க. அந்த 10,000 ரூபாய் ஏன் சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, அந்த 10,000 ரூபாய் வந்து என்ன ரீசன்னாலன்னா வெளியில இருந்து அந்த டாக்டர் வந்து அகாமடேட் பண்றதுக்கு ஃபுட்டு செலவு எல்லாமே வந்து பேமெண்ட் யாரு பண்றாருன்னா customer பண்றாரு. இதை தவிர்க்க முடியாது. இதை என்ன ஹாஸ்பிட்டல்ல அவங்க ஏத்திடுறாங்க, இதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க முடியாது. ஸோ அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில நீங்க வைத்தியம் பார்க்கணும். அதற்கு முன்னாடி அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஏஜென்ட்கிட்டையும் கன்சல்ட் பண்ணுங்க. அதற்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி பிரச்சனை இல்லாம கேஷ்லெஸ் கிளைமை ப்ராப்பரா நீங்க கையாளணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோள். புதிய பாலிசிகள் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் எடுக்கணும்னு விரும்புறவங்க நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில சர்வீஸ் பண்ணவும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.